வணக்கம் மக்களே.
வணக்கம்.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தவங்க ஆரி ஒர்க் போட சொல்லி கொடுத்துருந்தாங்க.
ஆமாப்பா.
இந்த புடவைக்கு இந்த புடவையோட ப்ளவுஸ் வந்து டார்க் குங்கும கலரில் இருக்கும்.
ஆமாம்,
இதுதான் அதோட ப்ளவுஸு. மாடல் வந்து இந்த மாடல்,
இதே மாரி மாடலில் தான் வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
இதே மாதிரி மாடல். இது வந்து எங்களுது, என் ஒய்ஃபுக்கு போட்டது. இது கை, இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. இதே மாதிரி மாடலில் அந்த இந்த சாரியோட ப்ளவுஸை வந்து நம்ம போட்டிருக்கோம்.
ஆமாப்பா.
அது எப்படி போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னும் தைக்கலை, தைச்சதுக்கப்புறமா நம்ம அது பார்க்கலாம்.
ஆமாம்
அப்புறமா ஃபஸ்ட்டு போட்டதை பார்க்கலாம். அதே தான், அதே மாடல். கை சாரி கலரில் இந்த பூ வரும்.
ஆமாம், கலர் தான் டிஃப்ரெண்ட்டு, அதே டிசைன் தான்ப்பா.
ஆமாம், இந்த பூ வந்து சாரி கலர் செம்ம சூப்பராக இருக்கும். தச்சு போட்டால் இன்னும் செம்மையாக பயங்கர கிராண்டாக இருக்கும்.
ரொம்பவே அழகாக இருக்குது.
சாரி கலரில் இந்த பூ கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். சாரி எடுத்து காமி,
இதோ இந்தாங்க.
பக்கத்தில் வை இப்படி. ஓகே, சாரி கலர் இந்த பூ, ரெண்டும் கை, பேக் நெக்கு பாருங்கள், செம்ம அழகாக இருக்கும் பேக் நெக். அங்கங்கே ஆல் ஓவல் போட்டிருக்கோம்.
ஆமாம்,
ஆல் ஓவல்னால் இதுதான்.
அங்கங்கே பிட் பீஸில் போட்டிருக்கோம்.
ஆமாம், இது வந்து ஃப்ரண்ட் நெக். அடுத்தது நூல் கட் பண்ணு. செம்ம சூப்பராக இருக்கும். இதை தைச்சதுக்கு அப்புறமா நான் அப்புறமா ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன். இன்றைக்கி தைக்க போகிறோம் இதை.
கண்டிப்பாக. ஆமாப்பா.
இன்றைக்கி நைட் ஆகிடும். நாளைக்கு நான் ஷார்ட்ஸ் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். இதனுடைய ரேட்டு வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய். ஏன்னா இதில் வந்து வேலை என்னென்னா, இந்த பூ போடுறது ரொம்ப லேட் ஆகும்.
ஆமாம், அந்த டிசைன்.
இந்த பூ இது ஃபுல்லாமே தர்ஜூஸ் ஒர்க்கு தான். இது எல்லாமே ரேட் அதிகமான ஒர்க்கு தான். எல்லாமே ஹை குவாலிட்டி. இந்த பூக்கு தான் வேலை அதிகமே. இதில் எப் இதில் வந்து நம்ம வந்து எப்படி சொன்னாலும் அறுபது பூ மேலே இருக்குது. ஒரு கைக்கே வந்து பதினேழு பூ போட்டிருக்கோம், பதினாறு பூ போட்டிருக்கோம். எனக்கு தெரியும், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பூ போட்டிருக்கோம் ஒரு கைக்கே. பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு பூ. பேக் நெக்கில் பேக் நெக்கில் எவ்வளோ பூ பாருங்கள். அப்புறமா வந்து ஃப்ரண்ட் நெக்கு. இந்த பூக்கு தான் ரேட் அதிகம். அப்புறம் எல்லாமே வந்து பீட்ஸ் ஒர்க்கு. இது எல்லாமே வந்து தர்ஜூஸ்.
எல்லாமே வந்து காஸ்ட்லியான ஒர்க்கு தான் இது. இதனோட ரேட்டு வந்து அஞ்சாயிரம் ரூபாய். இது தைக்கிறதுக்கான கூலி வந்து எட்நூறுரூபா.
ம்
வேணுன்றவங்க கண்டிப்பாக எங்கள் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா நாங்களும் கண்டிப்பாக சரி.
ஆமாம்
இது வந்து ரேட் அதிகம், இந்த பூவாக தான் ரேட் அதிகம். பூ இல்லாமல் போட்டால் ரேட் கம்மி தான்.
ஆமாப்பா.
இதை விட ரேட் கம்மிலேயும் ஒர்க் இருக்குது. எங்களுக்கு வந்து எங்களுடைய வீடியோ பார்த்துட்டு எங்களுக்கு இந்த ஒர்க் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் மேலும் கண்டிப்பாக எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க.
ஆ
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க, அக்கா இந்த ஆரி ஒர்க்கெலாம் காட்டுங்கன்னு சொல்லிட்டு நம்ம இது காட்டியிருக்கோம். அது இது பார்த்துட்டு தான் நம்ம கஸ்டமர் நமக்கு வந்திருக்காங்க, நமக்கு ஆர்டரும் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, கண்டிப்பாக ஆர்டர் கொடுங்க. நாங்கள் சிறந்த முறையில் தைச்சி கொடுப்போம். ஏன்னா நிறைய பண்டிகை வருது. நீங்கள் முன்னாடியே போட்டு வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து போட முடியலன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. நாங்கள் ஃப்ரீயாக இருக்கோம், கண்டிப்பாக உங்களுக்கு ஆரி ஒர்க் போட்டு கொடுப்போம். ஸோ சீக்கிரமாக ஆர்டர் கொடுங்க, ரொம்ப லேட் பண்ணிடாதீங்க.
இவங்க வந்து இந்த ஒர்க்கை வந்து டி நகரில், சவுகார்பேட்டில் இங்கெல்லாம் போய் விசாரிச்சுட்டு வந்தால் நம்மக்கிட்ட போட்டிருக்காங்கல்ல.
ஆமாம்
அந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபா கம்மி போட முடியாது, இந்த பூ வேலை வந்து அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொன்னாங்க. அவங்களே தான் சொன்னாங்க எங்ககிட்ட. நாங்கள் வந்து வெறும் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் போட்டு கொடுத்துருக்கோம். அங்கே போனால் ஆறாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறுரூபா நாங்கள் கம்மியாக தான் போட்டு கொடுத்துருக்கோம் இந்த வேலைக்கு. நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்களும் இந்த வேலையை வேறு எங்கேயாச்சும் விசாரித்து பார்த்துட்டு கூட அதுக்கப்புறம் எங்ககிட்ட வேலை கொடுங்க.
ஆமாம், இது நாலாயிரம்ல போட முடியல, அஞ்சாயிரம் போட முடியல, ரெண்டாயிரத்தில் கூட நம்மக்கிட்ட நல்ல ஒர்க் எல்லாமே இருக்குது. நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றோம். நீங்கள் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் வாங்க.
நன்றி, வணக்கம்.
Thank you.